அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். வாழ்வில் எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டும். AkshayaLagnaPathadhi ஜோதிடத்தில் வந்து இந்தந்த நாட்டில் ஒரு தொழிலையோ இல்லை வேலையோ தொடங்கினா எப்படி இருக்கும், அதை பற்றி ஒரு தகவல் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. AkshayaLagnaPathadhi ஜோதிடம் ஆரம்பிக்கப்பட்டதுலேருந்து நிறைய பேர் கேட்பாங்க, சார் அது என்ன சார் விடிய காலம் 4:32, 6:41, 5:02 ஏன் இப்படி வந்து ஒரு நிகழ்வை கொண்டாடுறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வகுப்புமே இல்லை ஒவ்வொரு நிகழ்வுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஏன் கொண்டாடுறீங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. எப்பயுமே சனி பெருக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. உங்களுடைய ஏதாச்சும் ஒரு நிகழ்வு அவங்கவுங்க நம்பிக்கை. இப்போ நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் நீங்கள் அவங்கவுங்களுடைய நம்பிக்கை சார்ந்த விஷயம். ஒன்றும் இல்லை, நம்ம ஊரில் வந்து வியாழக்கிழமையில் வந்து பணம் கொடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை பணம் கொடுக்க மாட்டாங்க. இரவு நேரத்தில் பணம் கொடுக்குறவங்க வைக்கவே மாட்டாங்க இரவு நேரத்தில். ஆனால் இன்றைக்கி எல்லாமே மாறி போச்சு. எண்ணெய் தேய்ச்சி குளிக்க மாட்டாங்க நான் வியாழக்கிழமையில். ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஐதீகம் இருக்குது. நீங்கள் ஒரு செயலை செய்கிறீங்க, உங்களுக்கு ஒரு செயல் வந்து பெருக்கணும். சனிக்கிழமையில் வந்து ஆஸ்பத்திரி போகக்கூடாது முதல் முதலாக அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மறுபடியும் மறுபடியும் போகிற மாதிரி இருக்கும் அப்படிம்பாங்க. அதேமாரி நீங்கள் ஒரு தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா, ஒரு நிகழ்வு தொடங்குனீங்க, நல்லா செயலாக தொடங்குனீங்கன்னா, அது திரும்ப திரும்ப தொடங்க வேண்டிய நிகழ்வாக இருந்துச்சுன்னா, ஒரு வகுப்புன்னா மறுபடியும் மறுபடியும் ஆரம்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அது சனிக்கிழமையில் ஆரம்பித்தா அது நல்லது. இப்போ அரசியல் சார்ந்த நிகழ்வுகள், அரசியல் சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணும், ஞாயிற்றுக்கிழமை முடிவு எடுக்கலாமா? எடுக்கலாம். ஒரு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்லது கெட்டது பேசுகிறது, அது திங்கக்கிழமை முடிவு எடுக்கலாமா? முடிவு எடுக்கலாம். அதே செவ்வாய்க்கிழமை மேக்ஸிமம் எல்லாருமே வந்து ரொம்ப அதிகமாக வந்து முடிவெடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா செவ்வாய் வந்து வெறுவாய் அப்படிம்பாங்க. ஆனால் செவ்வாய் வெறுவாய் இல்லை, அது வருவாய், அது வரும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இது வந்து ஒவ்வொருத்தருடைய பார்வையாக இருக்கும். ஒருத்தருக்கு சூரிய தசையாக இருந்தால் நல்லாயிருக்கும், சந்திர தசையாக இருந்தால் நல்லாயிருக்கும், சுக்கிர தசை உனக்கு என்னப்பா அப்படிம்பாங்க. சுக்கிர தசைங்கிற எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்கன்னு எங்களுக்கு தான் தெரியும். உங்களுக்கு என்னப்பா ராகு தசை உனக்கு என்ன ஓஹோன்னு இருக்கும் ராகு தசை அப்படிம்பாங்க. ராகு தசையில் எத்தனையோ பேர் கோடி கோடியாக சம்பாரிச்சவங்களும் எத்தனை எத்தனை கோடி கோடியாக விட்டவங்களும் இருக்காங்க. சுக்கிர தசையில் ஓஹோன்னு வாழ்ந்தவங்களுக்கு சுக்கிர தசையில் ஒன்றுமே இல்லாமல் போனவங்க இருக்காங்க. சூரிய தசை ஒன்றுமே விளங்காது, சனி தசை கொடுக்கவே கொடுக்காது, ஏழரை சனி கொடுக்கவே கொடுக்காதுன்னு ஏழரை சனி சூப்பராக வாழ்ந்தவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. கஷ்டங்கள் இருக்கும், எல்லாருக்கும் கஷ்டங்கள் இருக்கும். நீங்கள் ஒரு செயலை தொடங்கணும் அப்படின்னா பொதுவாகவே அதுவும் தொழில் சார்ந்து இல்லை தொழில் சம்மந்தப்பட்ட ஒரு நிகழ்வு அது ஏதாச்சும் திரும்ப திரும்ப உங்களுக்கு துவங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா முதல் முதலாக தொடங்கும் போது அது சனிக்கிழமையில் தொடங்கினா அது நல்லதாக நல்லது. நான் சனிக்கிழமை தொடங்குறது என்னுடைய பார்வை. ஏன் அப்படின்னா முதல் முதலாக தஞ்சாவூர் பெரிய கோயில் வந்து குடமுழுக்கு நடந்த நாள் வந்து சனிக்கிழமை. இங்கே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஐதீகம் இருக்கும். அது வந்து வியாழக்கிழமையில் தொடங்கலாம், ரொம்ப சந்தோஷம். வியாழக்கிழமையில் ஒரு சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளை நீங்கள் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தை தொடங்கலாமா? தொடங்கலாம். அதே வியாழக்கிழமையில் பூஜை சம்மந்தப்பட்ட பொருளை வாங்கக்கூடாதுன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. பூஜை சம்மந்தப்பட்ட பொருள் வாங்கக்கூடாது, கண்ணாடி வாங்கக்கூடாது, ஒரு கத்தி வாங்கக்கூடாது, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. ஏன் அந்த நாட்கள் வந்து சோப்பு போட்டு கூட குளிக்கக்கூடாதுன்னு கூட இதில் இருக்கும் ஐதீகத்தில். அவரவர் நிகழ்வு இன்னைக்கு தொழில் சம்மந்தப்பட்ட தொடங்கணும் அப்படின்னா உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வியாழக்கிழமையையும் அதே மாதிரி சனிக்கிழமையும் பயன்படுத்துங்க. எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களை வந்து அவ்வளோ சந்தோஷமாக இல்லை அது மறுபடியும் மறுபடியும் நீங்கள் வந்து அதை தொடர்ச்சியாக செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கும். அதை விட்டு நீங்கள் அந்த செயலை செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய வித்தியாசம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதேமாதிரி புதன்கிழமையிலையும் சனிக்கிழமையும் ஒரே மாதிரி இருக்கும். புதன்கிழமையில் ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா அதுவும் பெருகிட்டே இருக்கும். புதன்கிழமையும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாமா? பயன்படுத்திக்கலாம். பொதுவாகவே நாட்களை பொறுத்தளவுக்கு அதிகமாக வந்து வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் நீங்கள் பயன்படுத்தினாலே உங்களுக்கு பெரிய ஒரு யோகத்தை கொடுக்குமா? யோகத்தை கொடுக்கும். நன்றி.